இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் உள்ள ஒரு பிரதான குழப்பம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய சித்தம்னா என்ன? நாம் செய்கிற செயல்களில் கர்த்தருடைய சித்தம் என்ன? நம்முடைய குடும்பத்தில் கர்த்தருடைய சித்தம் என்ன? இந்த காரியத்தை செய்வதில் கர்த்தருடைய சித்தம் என்ன? இது பயங்கரமான ஒரு கேள்வி, ஒரு நாள் தீர்க்கப்பட முடியாத ஒரு கேள்வி. எதுலையுமே தேவ சித்தம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா ஓரளவு நீங்க புரிந்து கொள்ளணும். என்ன புரிந்து கொள்ளணும்னா, ஒரு காரியத்துல அல்லது ஒரு செயல்பாட்டில் தேவ சித்தத்தை கண்டுபிடிப்பதற்கு அந்த செயலில் எனக்கு என்ன லாபம் இருக்கு, அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு, ஆண்டவருக்கு என்ன லாபம் இருக்கு. ஒரு காரியம் செய்யணும், அதனால எனக்கு என்ன லாபம், எவ்வளவு சதவீதம் எனக்கு லாபம், அதே போல பிறருக்கு அல்லது சம்பந்தப்பட்ட மற்றவர்களுக்கு அதனால எவ்வளவு லாபம், இந்த ரெண்டு பேருடைய லாப சதவீதத்தில் வைத்து ஆண்டவருக்கு எவ்வளவு லாபம் கிடைக்குது, இத கால்குலேஷன் பண்ணீங்கன்னா தேவ சித்தத்தை கண்டுபிடிச்சிடலாம். நாம விரும்புகிற தேவ சித்தம் எது தெரியுமா? எனக்கு மட்டும் எவ்வளவு லாபமோ அதுதான் என்னுடைய தேவ சித்தம். என்னை ஆவியானவர் உணர்த்திக்கிட்டே இருக்கிறாருமாங்க. அப்படி ஒரு வைப்ரேஷன்ல இந்த ஆவியானவர் பத்தி பேசினா மாத்திரம் ஒரு வைப்ரேஷன் வரும். ஆண்டவர் அப்படி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதுல அவர்களுக்கு அவ்வளவு லாபம் இருக்கும். அத தேவ சித்தமாக உருவாக்க ஆரம்பித்து விடுவார்கள். நான் ஒன்று சொல்றேன், தேவ சித்தம் என்றால் என்னன்னா, அதுல ஆண்டவருக்கு மேன்மை, ஆண்டவருக்கு புகழ்ச்சி, ஆண்டவருக்கு உரியது அதுல நிறைய இருக்கும். அதுதான் தேவ சித்தம். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க இந்த கால்குலேஷன்ல கணக்கிட்டு செய்ய முயற்சி பண்ணுங்க. கூடுமான வரைக்கும் தேவ சித்தம் செய்கிறவர்களாய் மாறிவிடுவீர்கள்.